அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் குபேர ரகசியம். நான் உங்கள் kuberaharshaji. வருகிற 18-4-2019 அன்று சித்ரா பௌர்ணமி வருகிறது. சரியாக 7:10, இரவு 7:10க்கு தொடங்குகிறது. அந்த சித்ரா பௌர்ணமி நாளன்று நாம் சித்தர்களை வணங்கும் பொழுது மிகப்பெரிய அரிய பலன்களை நாம் அடையலாம். மேலும் சித்ரா பௌர்ணமியின் சிறப்புகளை இந்த பதிவில் நான் முழுமையாக உங்களுக்கு தருகின்றேன். சித்ரா பௌர்ணமி என்று சித்தர்களின் புனித மலைகள், ஜீவ சமாதிகளுக்கு செல்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். சித்ரா பௌர்ணமி அன்று இறையருளை வழங்குவதற்காக சித்தர்கள் பல்வேறு வடிவங்கள் எடுத்து பூமிக்கு வருவதாக என்னுடைய guru அகத்திய பெருமான் கூறுகிறார். சித்ரா பௌர்ணமி என்று சித்தர்கள் ஜீவ சமாதிகள், புனித மலைகள் போன்ற இடங்களுக்கு நாம் செல்வதால் பல நன்மைகள் கிடைக்கும். நிலவின் ஒளிக்கு சில அபூர்வ ஆற்றல்கள் உண்டு. பயிர், செடி, கொடி, மூலிகைகள் செழிப்பாக வளர்ப்பதற்கு தேவையான சக்தியை அந்த நிலவு தருகிறது. நிலவொளி அதே நம்மீது படும் பொழுது நமது அறிவு பல மடங்கு அதிகரிக்கும். நம்முடைய மனங்குழப்பம் நீங்கும். மற்றைய நாளை விட தெய்வீக சக்தி மிக்க மலைகளுக்கு பௌர்ணமி அன்று, முக்கியமாக சித்ரா பௌர்ணமி அன்று நாம் செல்லும் பொழுது நமது சக்தி அதிகரிக்கும். பௌர்ணமி அன்று தெய்வ அருள் மூலிகை காற்றால் உடல்நலம் நிலவொளியில் மனத்தெளிவு உண்டாகிறது. முக்கியமாக சித்ரா பௌர்ணமி அன்று நாம் நம்முடைய குலதெய்வங்களை வழிபடுவது மிக மிக சிறந்தது. சித்ரா பௌர்ணமி அன்று நாம் மலைகளை வலம் வரும் பொழுது இறைநாமத்தை உச்சரித்தபடி அமைதியாக வந்தால் பலன் இரட்டிப்பாகும். குறிப்பாக சித்தர்களின் அருளை பெற நாம் தியானத்தில் இருக்க வேண்டும். சித்ரா பௌர்ணமி வழிபாட்டின் மிக முக்கிய அம்சமாக சித்தர்களின் அருளை பெறுவது மிகவும் மிக அவசியமான ஒன்று. நமக்கு மட்டுமல்ல, சித்தர்களுக்கும் சித்ரா பௌர்ணமி முக்கியத்துவம் வாய்ந்தது. பொதுவாக சித்ரா பௌர்ணமி தினத்தன்று பூமியிலிருந்து ஒருவித உப்பு கிளம்பும். அந்த உப்பு பூமிநாதன் என்று பெயர். இந்த உப்பு அதிக சக்தி தரக்கூடியதாகும். இதை சித்தர்கள் தான் கண்டுபிடித்து உலகுக்கு தெரிவித்தனர். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று அந்த உப்பு சக்தி பெறுவதற்காகவே சித்தர்கள் பல இடங்களில் தோன்றுவதுண்டு. மேலும் பல முக்கிய தலங்களில் உள்ள இறை மூர்த்தங்களை வழிபடுவதற்காக சித்தர்களும் வருவார்கள்.
அந்த வகையில் நம்பிமலை, கொல்லிமலை, பொதிகைமலை, தீர்த்தமலை, திருவண்ணாமலை, சதுரகிரி மலை, திருப்பதி மலை உள்பட பல்வேறு மலைகளில் சித்தர்களும் வலம் வருவார்கள். இறைவனின் அருளை பெறுவதற்காக சித்தர்கள் பல்வேறு வடிவங்களை எடுத்து வருவதாக நம்பப்படுகிறது. வண்ணத்து பூச்சியாகவோ ஏதோ விலங்காகவோ அல்லது மனிதர்கள் போலவே சித்தர்கள் வலம் வருவார்கள். அந்த சமயத்தில் நாமும் சென்று நமக்கு இறையருள் சித்தர்களின் அருள் ஆசியும் கிடைக்கும். எனவேதான் கிரிவல தலங்களில் உள்ள சித்தர்களின் ஜீவ சமாதியை சித்ரா பௌர்ணமி தினத்தன்று தவறாமல் வழிபட வேண்டும் என்று சித்தர்கள் கூறியுள்ளனர். நம்பிமலை போன்ற சித்த மலைகளில் ஏற்கனவே நிறைய சித்தர்கள் அருள் உள்ளது. சித்ரா பௌர்ணமி தினத்தன்று மற்ற இடங்களில் உள்ள சித்தர்களும் நம்பிமலைக்கு வந்து பூத நாராயண சித்தர் தலைமையில் ஒன்று கூடி உலக மாற்றங்களை பற்றி முடிவெடுப்பார்கள் என கோரக்கர் மலைவளாகம் என்னும் நூலில் கோரக்க பெருமான் கூறியுள்ளார். ஆகையால் செல்பவர்கள் ஈசன் பெயருடன் சித்தர்களையும் நினைத்து வழிபட்டால் நன்மைகள் உண்டாகும். பொதிகை மலையில் அகத்தியரை சித்ரா பௌர்ணமி தினம் வழிபட்டால் சிவபெருமானின் திருவடியை மிக எளிதாக நாம் சென்றடையலாம். அதே போல மதுரையில் ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி தினத்தன்று இந்திரனை நேரில் வந்து சொக்கநாதரை பூஜித்து வழிபடுவதாக சொல்வார்கள். அந்த சமயத்தில் மதுரை சொக்கநாதரை நாமும் வழிபட்டால் இந்திரனின் அருளாசி பெற முடியும். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருவதால் கடலில் நீராடுவது மிக மிக நல்லது. அன்றைய தினத்தில் கடலில், அதாவது திருச்செந்தூர் போன்ற கடல், அதாவது கோயில் கொண்டுள்ள கடலில் நீராடினால் மிக மிக நல்லது. மற்ற ஊரில் உள்ள கடல்களிலும் நீராடலாம். கடலில் நீராடினால் இதுவரை நாம் சம்பாதித்த பாவங்கள் அனைத்தையும் கரைத்து விடலாம் என்பது ஐதீகம். அன்றைய தினம் கடலில் புனித நீராட வருபவர்களுக்கு சித்தர்கள், ரிஷிகள் தயாராக காத்திருப்பார்கள் என்று பல சித்தர்கள் கூறியுள்ளனர். எனவே கடலில் புனித நீராடினால் சித்தர்களின் ஆசி பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். தஞ்சை பெரிய கோவிலில் பௌர்ணமி தினம் சித்ரா பௌர்ணமி விழாவை சித்தர் பெருவிழா என்று நடத்துவார்கள். இதையொட்டி நந்தி எம்பெருமானுக்கும் கருவூராருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. நம்முடைய சேனலிலும் கருவூராரின் அந்த ஆலயத்தை முந்தைய பதிவில் நான் பதிவிட்டிருக்கிறேன். அன்றைய தினம் அன்னதானமும் செய்வார்கள். இது பங்கேற்றால் சித்தர் பெருமானின் கருவூராரின் முழு அருளையும் நாம் பெற முடியும். சித்தர்கள் பெரும்பாலும் ஏழை எளியவர்களின் பசியை போக்க அன்னதானம் செய்யுங்கள் என்பதையே வலியுறுத்தியுள்ளனர். ஆகையால் நாமும் சித்ரா பௌர்ணமி அன்று குறைந்தது 5 பேருக்காவது அன்னதானம் வழங்க வேண்டும். அது மிக மிக நல்லது. எனவே சித்ரா பௌர்ணமி அன்று அன்னதானம் செய்யுங்கள். இல்லையில் அன்னதானத்துக்கு உதவியாவது செய்யுங்கள். சதுரகிரியில் இதை கருத்தில் கொண்டு 24 மணி நேரம் அன்னதானம் கொடுக்கிறார்கள். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சதுரகிரியில் கணக்கில் அடங்காத சித்தர்கள் தரிசனம் செய்ய முடியும். குறிப்பாக கோரக்கர் சித்தரை நினைத்து நாம் தியானம் செய்தால் நிச்சயமாக தரிசனம் தருவார். சதுரகிரியில் கோரக்கர் தரிசனம் தருவார்.
சதுரகிரியில் சித்தர்கள் முக்கியமாக ஆசையாக நமக்கு நல்ல உடல்நலம் கிடைக்கும். 16 வகை பேர்களில் ஒன்று நோயின்மை. சித்ரா பௌர்ணமி வழிபாட்டுக்கும் நோயின்மைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. சித்தர்கள் கண்டுபிடித்து கூறியுள்ளனர். எனவே சதுரகிரியில் எந்த அளவுக்கு நாம் முழு மனதுடன் சித்தர்களை வழிபடுகிறோமோ அந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். சதுரகிரியில் சந்தன மகாலிங்கம் அருகே 18 சித்தர்களின் சன்னதி உள்ளது. அந்த பகுதியில் அன்றைய தினம் அமர்ந்து தியானம் செய்தால் சித்தர்கள் உங்களுக்குள் ஊடுருவார்கள். அதே போல திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்திலும் கிரிவலத்தின் போது சித்தர்களை நாம் காணலாம், அவர்களின் அருளை பெறலாம். திருச்செங்கோடு மலையானது ஓங்கார வடிவில் அமைந்துள்ளது. எனவேதான் அங்கு சித்தர்கள் அருள் அதற்கேற்ப கிடைக்கும். நாகை மாவட்டம் எட்டுக்குடி முருகன் கோவிலில் 15 சித்தர்களின் ஒருவரான வால்மீகி சித்தர் அடங்கியுள்ளார். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதில் பங்கேற்றால் திருமண பாக்கியம் நமக்கு கிடைக்கும். ஆலயங்களில் மட்டுமின்றி சித்ரா பௌர்ணமி தினம் ஜீவசமாதிகள் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். உங்களுக்கு ஒரு அருகிலுள்ள, அதாவது உங்கள் ஊரில் அருகிலுள்ள ஜீவசமாதிக்கு சித்ரா பௌர்ணமி அன்று சென்று வழிபடுவது மிக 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 நல்ல பலன்களை நமக்கு நிச்சயமாக தரும். சிங்கனம்புரியில் புகழ்பெற்ற முத்துவடுகநாதர் ஜீவசமாதி அமைந்துள்ளது. சித்ரா பௌர்ணமி அன்று முன்னிட்டு அந்த ஜீவசமாதி தலத்தில் சித்தரின் திருவுருவ சிலை தேரில் வைத்து நகர்வலமாக எடுத்துச் செல்வார்கள். அப்போது சித்தரை வழிபட்டால் நாம் கேட்டது எல்லாம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சித்தர்களை வழிபட செல்லும் முன்பு சித்ரா பௌர்ணமி அன்று காலை வீட்டில் குளித்துவிட்டு அஷ்டமா கர்ணங்களை முடித்துவிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிவிட்டு முடிந்தவர்கள் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்துவிட்டு மாலையில் சந்திரனை பார்த்துவிட்டு ஜீவசமாதிக்கு செல்வது மிக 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 நல்லது. அன்று அதே போல கிரிவலம் செல்வதும் மிக மிக நல்லது. அதே போல சித்ரா பௌர்ணமி தினத்தன்றும் பௌர்ணமி தினத்தன்றும் தீட்சைகள் பெறுவது மிக மிக நல்லது. ஆகையால் என்னுடைய முக்கியமாக பல தீட்சைகளை சித்ரா பௌர்ணமி என்று, அதாவது முக்கியமாக பௌர்ணமி என்றும் சித்ரா பௌர்ணமி என்றும் நான் வழங்குகின்றேன். ஆகையால் நண்பர்கள் அனைவரும் தயவு கூர்ந்து பௌர்ணமியை தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமாக சித்ரா பௌர்ணமியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டு இப்பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.